அனைவருக்கும் வணக்கம். இது வந்து எங்களுடைய மேட்டூர் குடிசை பகுதி அளவிலான கூட்டமைப்புக்கு லோன் வாங்குறதுக்காக இந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்கேன். இதை காமிக்கிறேன் உங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும் லோன் வாங்குறதுக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேஜில் இந்த பேர் போட்டுக்கிட்டோம். ரெண்டாவது பாருங்கள், இப்போ எத்தனை பேர் இதில் வந்து ஊக்குனர் தலைவிங்க இருக்காங்களோ அத்தனை பேரோட பேரும் இதில் போட்டிருக்கேன். பாருங்க, எல்லாத்து பேரும் இருபது பேர் இதில் அந்த மெம்பர்ஸ் பேர் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது ஒரு லெட்டர், நம்ம வந்து பேங்க்கு கொடுக்குற இந்த லெட்டர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது போட்டு இதில் சீல் வச்சு ரெண்டு தலைவிகள் வந்து கையெழுத்து போடணும். டைப் பண்ணிக்கணும் நம்மளே. அதே மாதிரி இங்கே பாருங்க, இன்னொரு லெட்டர் வைக்கிறோம். அந்த லெட்டர்லையும் நம்ம நாம் வந்து என்ன லோன் வாங்குகிறோம், எவ்வளோ வாங்குகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாம் ஃபில் பண்ணணும். இதில் இங்கேயும் சீல் வச்சு சைன் பண்ணியிருக்காங்க செயலாளர், பொருளாளர். இங்கே பாருங்கள், செயற்குழுவோட மெம்பர்ஸ் இவங்கெல்லாம். இவங்களை வச்சு தான் கூட்டமைப்பு நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அவங்களோட பேர் பதினோரு பேர் மொத்தம் இதில் இருக்கணும். அந்த பதினோரு பேர்த்தில் வந்து இப்போ மாற்றுத்திறனாளிங்கிறவங்க யாராவது இதில் கண்டிப்பாக ஒருத்தர் இருக்கணும். அப்புறம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களாம் இருக்கணும். நம்ம மெம்பர் சேர்த்தும் போது பாருங்கள், ராணிங்கிறவங்க தான் மாற்றுத்திறனாளி, இங்கே நாங்கள் சேர்த்திருக்கோம். அடுத்தது இந்த மாதிரி லெட்ரு, இது டைப் பண்ணி எடுத்துக்கணும் நாமளே. இங்கே பாருங்க, எழுதியிருக்கேன் தீர்மானம் இது. கம்மி. அடுத்த பக்கம் பாருங்கள், இப்போ இருபது பேர் இருக்காங்க, இருபது குழு இருக்குன்னா அதை வந்து நம்ம பகுதி அளவில் பிரிக்கணும். ஏன்னா சிஎல்எஃப் கிளஸ்டர் லெவல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தனித்தனியாக தெருவில் இருக்கவங்கள, ஒவ்வொரு பகுதியில் இருக்கிறவங்கள நம்ம பிரிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், மூணு பகுதியாக பிரிச்சிருக்கோம் இருபது குழுக்களை. அவங்களோட பேர் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு லட்சம் போட்டிருக்கோம். மொத்தம் இருபது லட்சம். இதுவும் தீர்மான பொருள். நாம் வந்து மொத்தம் எவ்வளோ லோன் வாங்குகிறோம், அதை எங்கே வாங்குகிறோன்னு தீர்மானம் போட்டிருக்கோம். அந்த செயற்குழு மெம்பர்ஸு பதினோரு பேர், அவங்க பேர் எழுதிக்கிட்டோம். என்ன பொறுப்பில் இருக்காங்க அப்படின்றத இங்கே எழுதியிருக்கோம். தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், கணக்காளர், மற்றவங்க எல்லாமே உறுப்பினர்கள். அப்புறம் மாற்றுத்திறனாளி ராணி அவங்க. அப்புறம் இவங்க எல்லாருமே கையெழுத்து போட்டிருக்கோம். செயலாளர் எல்லாமே சைன் பண்ணியிருக்கோம். அடுத்தது இப்போ இந்த ஃபார்ம் நாமளே ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், பேர், அப்புறம் சிஎல்எஃப் கிளஸ்டர் லெவல் ஃபெடரேஷன் அப்படிங்கிறது வந்து நாம் நாம் அதை மூணு பகுதியாக பிரிச்சிருக்கோம். அந்த மூணு தான் இது. மன்றங்களின் எண்ணிக்கை, அப்புறம் இதில் மொத்த குழுக்கள் இருபத்தொன்று இருக்காங்க. அப்புறம் சீரமைக்கப்பட்ட நாள்னால் நாம் என்றைக்கு இதை பதிவு பண்ணியிருக்கோம் கவர்மெண்ட்டில் அப்படிங்கிறது இது. அப்புறம் பதிவு எண் இது போட்டிருக்கோம். அப்புறம் வங்கியின் பேர், எந்த பேங்க்கில் நாங்கள் லோன் வாங்குகிறோமோ அந்த பேங்க்கோட பேர் எழுதியிருக்கோம். அக்கௌண்ட் நம்பர், அந்த நம்பர் இங்கே எழுதியிருக்கோம். இப்போ எல்லா ஒவ்வொரு குழுவோட பேர் எழுதிட்டோம். அக்கௌண்ட் நம்பரு, அப்புறம் பேங்க்கில் எப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்களோ அந்த தேதி. இந்த மாதம் வரைக்கும் ஒவ்வொரு குழுவோட சேமிப்பு இது. அப்புறம் பேங்க் லோனு, அந்த பேங்க்கில் சேர்ந்ததுலேருந்து எவ்வளோ லோன் வாங்கினாங்களோ அவ்வளோ லோன் தொகை எழுதியிருக்கோம். இப்போ பேங்க்கில் எவ்வளோ நிலுவை இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கோம். இல்லை அப்படின்னா அவங்க பேங்க் லோன் முடிஞ்சு போச்சுன்னா டேஸ் போட்டுக்கிட்டோம். அப்புறம் இப்போ எவ்வளோ கேட்குறாங்க, ஒரு லட்சம் கேட்குறாங்க. தவணை முப்பத்தாறு தவணை. இது வந்து அந்த சிஎல்எஃப்னு சொன்னல, மூணாக பிரிச்சோமே, அந்த இடத்தோட பேர், அந்த குழு எங்கே இருக்குது அப்படிங்கிற பேர் எழுதிக்கிட்டோம். இதே மாதிரி இதில் மொத்தம் இங்கே பாருங்க, மொத்தம் இருபத்தோரு குழு, அந்த பேர் எல்லாத்துக்கும் இதே மாதிரி போட்டுக்கிட்டோம். ஆடிட்டிங் ரிப்போர்ட்டு இப்போ இருபத்தி மூணு வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம் கூட்டமைப்பை. அந்த ரிப்போர்ட் தான் இது, ஆடிட்டிங் ரிப்போர்ட். இது ரினிவல் பண்ணியிருக்கோம். புதுப்பித்தல்னு சொல்லுவாங்க, கூட்டமைப்பை புதுப்பித்தல், அதோட சான்றிதழ் இது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாங்கள் புதுப்பிச்சிருக்கோம். அடுத்தது இது வந்து நாங்கள் தீர்மான நோட்டில் எழுதுகிற தீர்மானம். பாருங்க, கூட்டப்பொருள் என்ன, அப்புறம் தீர்மானம், கடன் பெற என்ன தகுதிகள் இருக்கணும், தவணை காலம். இதை படித்து காமிச்சோமா ரொம்ப பெரிய சா இது வந்துடும் வீடியோ, அதனால் சும்மா உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் அந்த குழுவோட பேர் எழுதியிருக்கோம். அப்புறம் தலைவிகளோட பெயர் எழுதியிருக்கோம். அப்புறம் இவங்க சேமிப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் போட்டிருக்கோம். பாருங்கள், ஒவ்வொருத்தரும் பத்தாயிரம் ரூபா இதில் வந்து அவங்க பங்கு தொகை கட்டியிருக்காங்க. இந்த பத்தாயிரம் போட்டிருக்கோம். இப்போ சிறப்பு சேமிப்பு ஐயாயிரம் போட்டிருக்காங்க. மொத்தம் வட்டி ஆறாயிரத்தி நானூறுரூவா ஒவ்வொரு மெம்பருக்கும் இருக்குது, அதை எழுதியிருக்கோம். இப்போ டோட்டலாக ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து இருபத்தோராயிரத்தி நானூறுரூவா ஒவ்வொருத்தருக்கும் இதில் பணம் இருக்குது. இந்த தொகையை போட்டுக்கிட்டோம். இப்போ டோட்டல் சேவிங்ஸ் பாருங்கள், இவ்வளோ எழுதியிருக்கோம். இப்போ எல்லாரோட கையெழுத்தும் வாங்கிக்கிட்டோம். இங்கே வந்து டோட்டல் போட்டிருக்கோம்.
இது நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது. பேர் பாருங்கள், மேட்டூர் குடிசை பகுதி அளவிலான கூட்டமைப்புன்னு சொல்லி நாங்கள் ஃபஸ்ட்டு பதிவு பண்ணும்போது கொடுத்த சர்டிஃபிகேட் அது அது இதில் வச்சுருக்கோம். அடுத்தது இது நாங்கள் வந்து அந்த பைலா, அது இப்போ லெட்ரு நான் தான் கொடுத்துருக்கேன், என் பேர் போட்டு. செயலாளர் யாரோ அவங்க தான் இந்த லெட்ரு கொடுக்கணும். இந்த லெட்ரு கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பதிவுத்துறைக்கு கொடுத்துருக்கோம். பாருங்கள், இதுவும் அது சம்மந்தப்பட்டது தான். இப்போ பைலா இருக்கும்ல, அதில் தான் இந்த ஃபார்ம் எல்லாமே இருக்கும். நாங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அப்படியே நாங்கள் அப்படியே ஒரு ஒரு காப்பி வச்சுட்டோம். இதுலேயும் அவங்களோட பேர். இப்போ இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் எங்களை சேர்த்துனாங்களோ பாருங்கள், ஏபிஓ கையெழுத்து போட்டிருக்காரு. இவங்களை எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து இவர் சைன் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இதுவும் அதுதான், இந்த மெம்பர்ஸ் தான். இது எல்லாமே இந்த பைலா பதிவு பண்ணும்போது நம்மளுக்கு இந்த பைலா கொடுப்பாங்க. அந்த பைலாவை நான் அப்படியே நான் எடுத்து வச்சுருக்கேன், ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, இது எல்லாமே அந்த பைலா. பைலாவில் லாஸ்ட்டாக பாருங்கள், இந்த மகளிர் திட்டம் சேலம் பாருங்க, ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் இப்போது சைன் பண்ணி கொடுத்துருக்காரு. அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பைலா ஜெராக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது படிவம் நாலு. இந்த படிவம் நாலில் என்னன்ட்டாக்கா ஒவ்வொரு குழுவுக்கும் எவ்வளோ லோன் வேணும்னு கேட்டிருக்காங்க. எது எதுக்காக லோன் வேணும், தேவை என்ன தேவைக்கு லோன் வேணும்னு கேட்டிருக்காங்க. மருத்துவத்துக்கு இருபத்தஞ்சாயிரம், கல்விக்கு இருபத்தஞ்சாயிரம், தொழிலுக்கு ஐம்பதாயிரம். இப்படி எல்லா குழுவோட பேரும் எழுதி ஒவ்வொருத்தருக்கு தேவையானதை நாங்கள் இதில் எழுதியிருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லா குழுவுக்குமே எழுதணும். இருபத்தி ஒரு குழுவுக்கும் இதில் எழுதணும். மொத்தம் இருபத்தோரு குழுவுக்கு எழுதிட்டோம். இப்போ கன்சால்டேட் பண்ணி இதில் போடணும். இங்கே பாருங்கள், இப்போ அந்த குழு இருக்காங்க. இது வந்து அடுத்த ஃபார்ம் படிவம் மூணு. அந்த ஃபார்மில் என்னென்னா இவங்க இவங்க தொழில் செய்கிறாங்கன்னா என்ன தொழிலுக்காக வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, டைலரிங், ஆடு செலவுக்கு அப்படியே பிரித்து போட்டு போட்டு ஒவ்வொரு சங்கமும் கொடுத்துருக்காங்க, குழுவும் கொடுத்துருக்காங்க. இதை தான் நான் முன்னாடி பக்கம் கன்சால்டேட் பண்ணி போட்டிருக்கேன். அதே தான் இது எல்லாத்துக்கும் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு குழுவுக்கும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த குழுவோட பேர் போட்டு அந்த உறுப்பினர் பேர் எழுதலை எழுதணும், பேர் போட்டு இந்த ஃபார்ம் வந்து எழுதி கொடுப்பாங்க. டைலரு, ஆடு வளர்த்தல்னு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டுன்னு இதில் போட்டு கொடுப்பாங்க. கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுப்பாங்க, சீல் வச்சு கொடுத்துருவாங்க. இதை வச்சு தான் நாங்கள் இந்த ஃபார்மெல்லாம் எழுதுறது. பாருங்க, எல்லா குழுவுமே இது கொடுத்துருக்காங்க. அதுக்கு பாருங்கள், இன்னொன்று இதுலையே பின் பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி பாருங்கள், இப்போ அந்த குழு சேர்ந்ததுலேருந்து எத்தனை தடவை லோன் வாங்கியிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் லோனு, ரெண்டாவது லோனு, மூணாவது லோனு, நாலாவது லோனு, நாலு லோன் வாங்கியிருக்காங்க. அந்த லோனையும் இதில் எழுதி இந்த ஃபார்மும் இதில் சேர்த்து நம்ம வைக்கணும். இப்போ இதே மாதிரி எல்லா குழுக்கும் வச்சுட்டோம். இந்த Aadhaar card, ration card xerox வச்சுருக்கோம். இந்த பத்திரம் பாருங்கள், இந்த பத்திரத்தில் ஒவ்வொரு மெம்பர்ஸோட பேர் எழுதி நம்ம சீல் வச்சு சைன் போட்டிருக்கோம். எல்லாத்தோட பேர் கீழே சீலு. இங்கே பாருங்கள், மொத்தம் இருபது பேருக்கு தான் லோனு. அந்த இருபது பேரோட பேர் எழுதியிருக்கோம். இதுதான் பத்திரம். இதெல்லாம் வந்து அங்கே பேங்க்கில் போய் ஃபில் பண்ணணும். இது எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரோட பேர், கையெழுத்து. இந்த ஃபார்மெல்லாம் டாக்குமெண்ட்டு. இதுதான் நம்ம நம்ம வந்து பேங்க்கு தர டாக்குமெண்ட்டு. இதெல்லாம் இந்த டாக்குமெண்ட்டு பேங்க்கில் கொடுத்துருவாங்க. நாம் எடுத்துகிட்டு வந்து ஃபில் பண்ணி சைன் வாங்கி வைக்கணும். இதெல்லாமே ஃபில் பண்ணல இன்னும். இதெல்லாம் பேங்க்காரர் ஃபில் பண்ணுவாங்க. அதெல்லாம் எழுதணும். ஷீட்டுன்னு சொல்லுவாங்க இதை, தரம் பிரித்தல். இப்போ நாம் அதெல்லாம் இங்கே இங்கே வந்து இதை பார்த்து நான் நம்மளோட ரெக்கார்டெல்லாம் பார்த்து எப்படி இருக்கோன்றதை பேங்க்காரரு இதுக்கு மார்க்கு போடுவாங்க பேங்க்கில். டோட்டல் நூறு. இப்போ செக்ரட்டரி சைன் வந்து இங்கே போட்டிருக்கேன். அவ்வளோதான் டாக்குமெண்ட்டு. பாருங்க, இது வந்து பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸு. ஃபஸ்ட்டு பேஜில் ஜெராக்ஸு நாம் வந்து எப்போ ஓப்பன் பண்ணோன்ற டேட்டோடு இருக்கிறது. இது எல்லாம் அந்த பேங்க்கில் மெம்பர் கார்டு. இப்போ எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அவங்க பேங்க்கில் அஞ்சு ரூபாய் கட்டி அந்த மெம்பர் கார்டோட அந்த ஜெராக்ஸ் இது. இந்த ஜெராக்ஸ் எல்லாத்துக்கும் வைக்கணும். அடுத்தது பாருங்கள், நம்மளோட பேர் போட்டுட்டோம், நம்பரு, ஓப்பன் பண்ண தேதி, நம்மளுக்கு தமிழ்நாடு மகளிர் திட்டம் தான். அப்புறம் இவங்க யார், இவங்களுக்கு இதுக்கு ஒருங்கிணைப்பாளரோ இவங்க சைன் பண்ணிட்டாங்க. பாருங்க, இருபத்தி ஒரு பேரோட அந்த ஃபோட்டோ எல்லாம் ஒட்டி அவங்க அட்ரஸ்ஸு கையெழுத்து வாங்கிக்கணும். அடுத்தது இவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களோட ஃபோட்டோ, குரூப் ஃபோட்டோ அதை எடுத்து இதில் ஒட்டிக்கணும். டோட்டல் நம்ம தர ரெக்கார்டு. இதை கொடுத்தோமா தான் பேங்க்கில் நம்ம லோன் வாங்க முடியும். கூட்டமைப்பு கடன், பெருங்கடன்னு சொல்லுவாங்க. ஒரு குரூப்புக்கு ஒரு லட்சம் அந்த மாதிரி.